இன்றைக்கி அறுவடை நாள். அதனால நானும் என்னோடய ஹஸ்பண்டும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டுருக்குறோம். எஸ்டேட் ரோடு பாருங்கள் எப்படி இருக்குது. இது ப்ரைவேட் ரோடுனால இந்த ரோடை நாங்கள் தான் செய்யணும். கவர்மெண்ட்லேருந்து செய்ய மாட்டாங்க. எப்போல்லாம் செலவு பண்ணி செய்கிறோமோ அப்போல்லாம் பெரிய மழை வந்து அடிச்சிட்டு போயிடும். மாட்டுக்கு புல் வெட்டிகிட்ருக்குறாங்க. இந்த வழியாக தான் போகணும். எப்படி மேடு பள்ளம் இருந்தாலும் ட்ராவல் பண்ணி தான் ஆகணும். கங்காணி பாருங்கள், தோட்டத்து வாசலில் ரெடியாக நிற்கிறார். இப்போ நம்ம முதல்ல பீன்ஸ் தோட்டத்துக்கு தான் போக போகிறோம். இந்த பேட்சில் இது முதல் அறுவடை. அதனால் முதல்ல காலையில் போயிட்டு ப்ரே பண்ணிவிட்டு நாங்கள் அறுவடையை ஆரம்பிக்க போகிறோம். இங்கேருந்து போனால் அந்த கடைசியிலேருந்து ஆரம்பிக்கலான்னு கங்காணி சொன்னார். அதனால் சரின்னு நாங்கள் உள்ளே போயிட்டுருக்குறோம். எவ்வளோ அடர்த்தியாக வளர்ந்துச்சு பார்த்தீங்களா? முன்னாடி கேப் ஃப்ரீயாக இருக்கும் உள்ளே போகிறதுக்கு. இப்போது ஃபுல்லாக அப்படியே கொடி மூடிடுச்சு. இது முதல் அறுவடைனால காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், பூச்சி அவ்வளோ இருக்காது. ஆனால் பார்த்து எடுக்கணும். எடுக்கும் போது பிஞ்செல்லாம் எடுத்துடக்கூடாது, அடுத்த அறுவடைக்கு காய் இல்லாமல் போயிடும். இப்போ மழை கொஞ்சம் இல்லாததுனால தண்ணி ஊற்றி ஊற்றி ஓரளவுக்கு தோட்டத்தை வந்து குளு குளுன்னு வச்சுருக்குறோம். மழைக்கு தான் எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்குறோம். மழை வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இங்கே மழை வந்தால் பெரிய மழையாக வரும். அந்த நேரத்தில் இந்த தோட்டத்துக்குள்ளெல்லாம் ஈஸியாக போக முடியாது. ஒரே அட்டையாக இருக்கும், புல் வளர்ந்துரும். அந்த நேரத்தில் புல் வெட்ட முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த நேரத்தில் வேலை செய்கிறவங்க கால்லெல்லாம் அட்டை கடிச்சிரும். அவங்க என்ன பண்ணுவாங்க, டெட்டாலை தடவிட்டு வந்துடுவாங்க ஃபுல்லாக. அப்போது அந்த அட்டை ஏறாது. இங்கே அட்டை தான் ஒரு பிரச்சனையே. மழை வந்தால் மண்ணில் காலை வச்சா ஒன்றும் ஆகாது, புல் தரையில் காலை வச்சா தான் அட்டை ஏறிடும்.
என் மேலே போகலாமா?
இந்த சேனல் முதல் வாட்டி பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் மாத்தளைக்கு மேலே எங்கள் எஸ்டேட் இருக்குது, ரத்தோட்டைன்னு ஒரு ஊரில். எல்லோரும் நீங்கள் எந்த ஊர் எந்த ஊருன்னு அடிக்கடி கேட்குறீங்க. நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். இவர் தான் எங்கள் கங்காணி. ஃப்ரெஷ்ஷாக காய் கையில் வச்சுருக்கிறார். கீரையும் நான் பார்த்து எடுத்துக்கிட்டேன். நிறைய சிறுகீரை இருந்துச்சு. தோட்டத்துக்கு போனாலே கீரை எடுக்கிற வேலை தான். அடுத்தது பக்கத்துலேயே கத்திரிக்காய் தோட்டத்துக்கு வந்துட்டோம். அப்படியே பீன்ஸ் அறுவடையை பார்த்துட்டு இன்றைக்கி கத்திரிக்காய் அறுவடையும் இருக்குது, அதனால அங்கே வந்துட்டோம். என் ஹஸ்பண்டை பாருங்கள் எல்லோரும். கத்திரிக்காய் நான் கொஞ்சம் அறுவடை செஞ்சேன். நம்ம தோட்டத்தில் நம்ம அறுவடை செய்யறது நமக்கு ஆசையாக இருக்கும். நிறைய கத்திரிக்காய் கிடச்சி. இப்போ என்னென்னா இங்கேருந்து கொண்டு போகிற எல்லாத்தையும் நம்ம அங்கே ஒரு இடத்துல கொட்டிட்டு ஒதுக்கணும். சொத்தை, சுருண்டை காய் அதெல்லாம் ஒதுக்கிட்டு நல்ல காயை தான் நாங்கள் பேக் பண்ணி மார்க்கெட்டுக்கு அனுப்புவோம்.
இருங்க இருங்க அப்படியே.
இப்போது அங்கேருந்து அறுவடை செஞ்சுட்டு வர்றதெல்லாம் இந்த பேக்கில் கொட்டி நாங்கள் வந்த வண்டியில் ஏற்றிடுவாங்க. நாங்கள் கொண்டு போய் ஒரு இடத்துல கொட்டிட்டு அங்கே கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க, சுத்தம் பண்ணி எடுத்து வைப்பாங்க. நாளைக்கு காலையில் மார்க்கெட்டுக்கு போயிடும். இங்கே வந்து பீன்ஸை வந்து போஞ்சின்னு தான் சொல்லுவாங்க. இங்கே வந்து எதுனா கல்யாணம் இல்லை ஏதாவது காரியம்னா கத்திரிக்காய் பீன்ஸ் தான் ஸ்பெஷலாக முதல்ல எடுப்பாங்க இங்கே ஸ்ரீலங்காவில்.
இந்த கத்திரிக்காய் கீழே விடுது. வழி ஃபுல்லாக எத்தனை போட்டு போகுதுன்னு பார்ப்போம்.
இங்கே பாருங்கள், இவங்க தூக்கிட்டு போய் அங்கே வண்டி நிற்கிது, அதில் போட்டுருவாங்க. இன்றைக்கி வேலை வந்து பீன்ஸ் அறுவடை, கத்திரிக்காய் அறுவடை, வெண்டைக்காய் அறுவடை, மிளகா அறுவடை. அது ரெண்டுத்தையும் நான் எடுக்க முடியல, நாளைக்கு நான் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இப்போ வெயிட்டை செக் பண்ணிவிட்டு கொட்டிடுவோம். 18 கிலோ இருக்குது. இப்போது இது முதல் செட்டுக்கு வந்தது பீன்ஸு. அடுத்து 2-3 வரும் வந்து கொட்டுவாங்க. அதெல்லாம் பிரித்து எடுத்து பேக் பண்ணால் இன்றைக்கி நாள் ஃபுல்லாக கரெக்டாக இருக்கும். இன்றைக்கி ஒரு பிஸியான நாள் தான். இதுக்கு நடுவில் நாங்கள் வந்து குக் பண்ணுற வேலை, சாப்பிட்ற வேலை, மற்ற வேலையெல்லாம் செஞ்சுக்கணும். இதுதான் எங்கள் கராஜ். இதில் வண்டியெல்லாம் நிற்கல, அதனால் இங்கே போட்டுட்டு அப்படியே நாங்கள் சுத்தம் பண்ணி எடுத்துப்போம். ஈஸியாக இருக்கும் எங்களுக்கு. அவ்வளோதான் இன்றைக்கி வேலை. Thank you, bye.